நான் தற்பொழுது மாத்தளை இந்து கல்லூரி வளாகத்தின் வாக்குச்சாவடியில் இருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் மாத்தளை மாவட்டத்தின் வாக்குச்சாவடிகள் முன்னூற்றி முப்பதில் வாக்கிடும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. இம்முறை மாவட்டத்தின் வாக்காளர்கள் நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் மாத்தளை, தம்புள்ளை, லக்கலை மற்றும் ரத்தட்டையுடன் நான்கு ஆசனங்களுக்காக வாக்களிக்க மக்கள் பிரிந்திருக்கின்றார்கள். வாக்காளர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆர்வத்துடன் வாக்களிக்க வந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் மாவட்டத்தில் மிகவும் உகந்த காலநிலை காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. காமினி நிஷாந்த கருணாரத்ன மற்றும் ஆனந்த ஹோலிய பண்டார நிஷாந்தி நிரோஜினியுடன் நான் சரிதா கந்தசாமி.